ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 7. ஏகாதச ருத்திரர்கள். சூரபத்மன் தன் சைனியங்களோடு பிரம்மாண்டங்களையும் பார்ப்பதற்காகப் புறப்பட்டுச் சென்றான். அவன் பிரம்மாண்டத்தின் சுவரை அடைந்தபோது அதைக் காத்துக் கொண்டிருந்த ருத்திரர்கள் அவன் சிவபிரானது உத்தரவின் பேரில் தன்னுடைய படை வீரர்களோடு அங்கு வந்திருப்பதை உணர்ந்து அவனுக்கு விநயத்தோடு வழி விட்டார்கள். மிகுந்த பராக்கிரமம் நிறைந்த அசுர வீரர்களோ குதூகலமும் கும்மாளமுமாக அண்டத்துக்கு வெளியே சென்று சகல அண்டங்களுக்கும் போய்ப் பார்வையிட்டு அங்குள்ள விரோதிகளையும் போரிட்டு வென்று ஆங்காங்கு தகுந்த அதிகாரிகளையும் நியமித்துவிட்டு ஏராளமான போக போக்கியங்களையும் ஆசைதீர அனுபவித்து மகிழ்ந்தவர்களாக அங்கிருந்து புறப்பட்டு ஒரு க்ஷணப் பொழுதிற்குள் பிரம்மாண்டத்தின் சுவரை நோக்கித் திரும்பி வந்தார்கள். அப்போது அதைக் காத்து வந்த ருத்திரர்கள் அசுர வீரர்கள் வெளியேறிச் செல்வதற்குத் தேவையான அளவு பிரம்மாண்டச் சுவரை இடித்து வழிவிட்டார்கள். சூரபத்மன் தன் பலவிதமான படை வீரர்களோடும் அங்கிருந்து ஸ்வர்கலோகத்தை நோக்கிச் சென்றான். அப்போது தேவலோகத்தின் அதிபதியான தேவேந்திரன் அசுரகுருவாகிய சுக்ராச்சாரியோடு சேர்ந்து சூரபத்மனின் அருகில் நெருங்கி வந்தான். அசுரகுருவுக்கும் தனக்கும் உள்ள உறவு முறையைப் பற்றி அவரிடம் லாவகமாகச் சொன்னவுடன் சூரபத்மன் அவ்விருவரையும் வணங்கினான். தான் சகல அண்டங்களுக்கும் தன் சைனியத்தோடு திக்விஜயம் செய்து வந்த விஷயங்களைப் பற்றியும் அசுர குருவிடமும் அசுரேந்திரனிடமும் அவன் எடுத்துச் சொன்னான். பிறகு அவன் அவ்விருவரோடும் தம்பிகளோடும் படை வீரர்களோடும் அங்கிருந்து புறப்பட்டு பூலோகத்திற்கு வந்து சேர்ந்தான்.
ஸ்வர்கலோகத்திலுள்ள தேவர்களோ அளவற்ற பீதியுடன் தங்கள் உலகத்திலிருந்து வெளியேறி விஷ்ணுலோகத்தை நோக்கிச் சென்றார்கள். அவர்கள் அனைவரும் விரோதிகளை வென்று அடக்கும் திருமாலை நோக்கி, பரந்தாமனே, அசுரர்களைக் கண்டு கதிகலங்கி வந்திருக்கும் எங்களை தாங்கள்தான் பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அவர்களை பார்த்த மகாவிஷ்ணு, அறிவற்ற தேவர்களே, நீங்கள் வீணாக ஏன் உங்கள் மனதை இப்படி அலட்டிக் கொள்கிறீர்கள்? முன்பொரு சமயம் தக்ஷன் இயற்றிய யாகத்தில் யாகத்திற்கு தலைவனான பரமசிவனை நீக்கி வைத்துவிட்டு நீங்கள் அனைவரும் என்னோடு கூட ஹவிர்பாகத்தை பெற்று கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அந்த அடங்காத காரியத்திற்கான தகுந்த தண்டனையைத்தான் நாம் அப்போதே ஓரளவுக்கு அடைந்து விட்டோம். ஆனால் அப்பாவத்தின் பலன் அதோடு நின்று விடவில்லை. இன்னமும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் அதை நாம் எப்படியும் அனுபவித்தே தீர வேண்டும் என்ற விதியும் ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் நாம் அனைவரும் அசுரராஜனாகிய சூரபத்மனை நாடிச் சென்று அவனை திருப்தி செய்து வைப்பதுதான் இப்போதைக்கு நல்லதாகும் என்று கூறினார். பிறகு அவர் முப்பத்து முக்கோடி தேவர்களோடு அப்போதே புறப்பட்டுச் சென்று சூரபத்மனின் முன்னிலையில் வந்து நின்றார். அந்த அசுரனை நோக்கி மகாவிஷ்ணு, அசுர பெருமகனே, இன்று வரையிலும் நான் உன்னுடைய கருணையினால்தான் சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். தஞ்சமென்று வந்தவர்களை கைவிடாதவனும் பகைவனுக்கு பயங்கரமானவனுமாகிய நீயும் உன் சகோதரர்களும் உன் படை வீரர்களும் சேமமாக இருக்கிறீர்களா என்று கேட்டார். சூரபத்மனும் அதற்கு தகுந்த பதில்களை அளித்துவிட்டு தேவர்களுக்கு நடுவே நின்று கொண்டிருந்த கணக்கில்லாத காந்தி படைத்த ருத்திரர்களை பார்த்து, பரந்தாமனே, இதோ இந்த மூன்று கண்களைக் கொண்ட இவர்கள் யார்? இவர்கள் நீல நிறத்தோடும் ருத்திரக் கடவுளின் வடிவத்தோடும் தோற்றமளிக்கிறார்களே, இவர்கள் எதற்காக தேவர்களின் நடுவில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டான். அதற்கு மகாவிஷ்ணு, சூரனே, அதை பற்றி இப்போது உனக்கு விளக்கிச் சொல்கிறேன், கேட்பாயாக என்று கூறத் தொடங்கினார். முன்பொரு சமயம் நான்முக பிரம்மாவும் ரஜோகுணம் பெருக்கெடுத்து விட்டது. அதனால் பெரிதும் ஆணவமும் கர்வமும் கொண்ட அவர், நான் தான் சகல உலகங்களையும் படைப்பவன், பாதுகாப்பவன், அழிப்பவன் என்று தன் மனதிற்குள்ளாகவே கருதி பூரிப்படைந்தார். சகலமும் சிவபெருமானுடைய விளையாட்டு வினோதங்கள்தான் என்பதை அந்த பிரம்மா அந்த வினாடியிலேயே அடியோடு மறந்து போனவராக மிகுந்த மாயையினால் மோகத்தை அடைந்துவிட்டார். ஆனால் என்ன விந்தை! சிவபெருமானின் ஆக்ஞையின் பேரில் அவருக்கு படைப்புத் தொழிலே மறந்து போய்விட்டது. அப்போதுதான் பிரம்மனுக்கு தன்னுடைய தவறு புலப்பட்டது. அடே, மோகம் கொண்ட மனதோடு நான் எவ்வளவு மோசமாக நினைத்து விட்டேன். சிவனுடைய மாயையை யாராலுமே மீற முடியாது. அது மற்றவர்களைத்தான் மோகிக்கும்படி செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தது. என்னை உண்டாக்கியவரும் அழிவில்லாதவரும் சிவபெருமானுமாகிய மகேஸ்வரனே அண்டங்கள் அனைத்தையும் படைப்பது போன்ற காரியங்களை செய்ய வல்லவர் என்பதை நான் அறியாமல் வீண் ஆணவம் கொண்டேனே. அதன் பயனாக என்னுடைய சிருஷ்டிக்கும் தொழிலுக்கும் திறனற்றவனாக ஆகிவிட்டேனே என்று எண்ணி வருந்தினார். பிறகு அவர் முக்கண்ணரும் நீலகண்டரும் தூய்மையான புன்னகையோடு விளங்குபவரும் முத்து மாலைகளினால் அலங்கரிக்கப்பட்டிருப்பவரும் கோடி சூரிய பிரகாசத்தோடு திகழ்பவரும் வெண்மையான சிம்மாசனத்தில் அமர்ந்தவரும் சச்சிதானந்த உருவினருமான சிவபெருமானை வணங்கி வழிபடலானார். அவருடைய பக்தியைக் கண்டு மெச்சிய பரமேஸ்வரன் ஏகாதச ருத்திரர்களை ஏவினார். ஒரு க்ஷண நேரத்திற்குள் அந்த ஏகாதச ருத்திரர்கள் நான்முகனின் புருவ மத்தியிலிருந்து வெளிப்பட்டு வந்தார்கள். உடனே பிரம்மதேவன் அவர்களை பக்தி சிரத்தையோடு வணங்கி, நீங்கள் யார்? எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று வினவினார். அதற்கு ருத்திரர்கள், தேவதேவனான சம்போ மகாதேவன் எங்களை உங்கள் பொருட்டு சிருஷ்டி செய்வதற்காக நியமித்திருக்கிறார். அதற்காகத்தான் நாங்கள் இப்போது இங்கே வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அதை கேட்டதும் நான்முகன் அந்த ருத்திரர்களை நோக்கி, சிவபெருமானின் உத்தரவுப்படியே உங்கள் சிருஷ்டித் தொழிலை நீங்கள் செய்து வாருங்கள் என்று கூறினார். உடனே ருத்திரர்கள் அனைவரும் கோடிக்கணக்கான ருத்திரர்களை படைத்தார்கள். இப்படியாக ஏகாதச ருத்திரர்கள் படைத்த எண்ணிக்கையற்ற ருத்திரர்களினால் உலகம் முழுவதும் நிரம்பி வழிந்தது. அதைக் கண்ட பிரம்மா, மகாத்மாக்களே, உங்களால் படைக்கப்பட்ட இந்த ருத்திரர்களின் உற்பத்தி இத்துடன் போதும். இதற்கு மேல் படைப்புத் தொழிலை உங்கள் உத்தரவின் பேரில் நானே செய்யத் தொடங்குகிறேன் என்று கூறினார். பிறகு அவர் ஏகாதச ருத்திரர்களோடும் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட 11 கோடி ருத்திரர்களோடும் சிறப்பான ருத்திரலோகத்தை நோக்கிச் சென்றார். அங்கே நந்தி தேவரின் மூலமாக பரமசிவனிடம் தான் வந்திருக்கும் விஷயத்தை தெரியப்படுத்திவிட்டு, அவருடைய கட்டளையினால் மகாதேவனின் அந்தப்புரத்தினுள் புகுந்தார். அங்கு திவ்யமான ஆசனத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் சர்வேஸ்வரனை தரிசித்து பூமியில் நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து நமஸ்கரித்து எழுந்தார். தம்மை பலவாறான ஸ்தோத்திரங்களினாலும் வணங்கி நின்ற நான்முகனைப் பார்த்து சிவபெருமான், நீர் இங்கு எதற்காக வந்தீர் என்று கேட்டார். உடனே பிரம்மதேவன் பயந்து நடுங்கும் குரலில் தான் வீண் அகங்காரத்தினாலும் அறியாமையினாலும் செய்த தவறைப் பற்றியும் சிவபெருமானின் உத்தரவினால் ருத்திரர்கள் வருகை தந்து ருத்திரர்களை சிருஷ்டி செய்த விஷயத்தைப் பற்றியும் அவரிடம் எடுத்துக் கூறினார். அதைக் கேட்டதும் செந்தாமரை புஷ்பத்தைப் போன்ற மலர்ச்சியான விழிகளினால் மகாதேவன் அவரை பார்த்து, பிரம்மாவே, இந்த வினாடி முதல் நீர் உம்முடைய அகங்காரத்தை விடுத்து என்னுடைய உத்தரவின் பேரில் ஜீவராசிகளை சிருஷ்டி செய்வீராக என்று கூறியருளினார். பிறகு ஏகாதச ருத்திரர்களை அவர்களுடைய உலகத்திற்கு அனுப்பி வைத்து அவர்களால் சிருஷ்டிக்கப்பட்ட 11 கோடி ருத்திரர்களையும் தேவர்களோடு சேர்த்து விட்டார். அந்த 16 கோடி ருத்திரர்களையும் சேர்த்துத்தான் தேவர்களின் எண்ணிக்கை 30 முக்கோடி ஆகிறது. ருத்திரர்களின் அற்புதமான சிருஷ்டி விவரத்தை மகாவிஷ்ணு கூறி முடித்ததும் அதைக் கேட்ட சூரபத்மன் அளவற்ற மகிழ்ச்சியை அடைந்தான். பிறகு சூரபத்மன் சுக்கிராச்சாரியாரின் உத்தரவின் பேரில் உப்புக் கடலின் நடுவில் அதி வினோதமான ஒரு நகரத்தை தேவ தச்சனான விஸ்வகர்மாவைக் கொண்டு நிர்மாணிக்கச் செய்தான். அந்த அதியற்புதமான பட்டினம் 80,000 யோஜனை நீளமும் 100 யோஜனை அகலமும் கொண்டு பெண்மணிகள் அணிந்து கொள்ளும் ஒட்டியாணங்கள் போன்ற பிரகாரங்களோடும் அகல்களோடும் சூழப்பட்டு 4 வாசற்படிகளோடும் அண்டத்திற்கு 4 கம்புகளை முட்டுக் கொடுத்தது போன்ற அண்டச் சுவரை முட்டும் அளவுக்கு அதி சிறப்பான 4 கோபுரங்களோடும் திசைகள் அனைத்திலும் பல மலர்வனங்கள் கனித்தோட்டங்கள் ஆகியவைகள் நிறைந்தும் தென்னை, மா, பலா, பாதரி, இலுப்பை, அசோகம், பாக்கு, கூந்தற்பனை, நார்த்தை, மாதுளை, நாவல், அரளி, சிரப்புன்னை, வன்னி, சால்மலி, பாரிஜாதம், மலை அகத்தி, ஆல், மந்தாரை, மகிழ், அரசு, வேம்பு, எலுமிச்சை, கொய்யா, தானி, வெள்ளலொத்தி, முரல், வாகை, பில்வம், அழிஞ்சி, கருந்தும்பை, சிம்சுபா, சந்தனம், புளி, மாவலிங்கை, கொடி முந்திரி, மருதை, எழிலம், பாலை, பச்சிலம், மஞ்சாடி முதலான பலவகை மரங்கள், செடிகள், கொடிகள் ஆகியவற்றினால் சூழப்பட்டும், கொடுங்கைகள், அட்டாள மண்டபங்கள், அரண்மனைகள், படிக்கட்டு வரிசைகள் முதலியவைகளைக் கொண்டும், திண்ணைகள், ரேழிகள், எரவாரங்கள், பலகணிகள் ஆகியவைகள் இரத்தினக் கற்களினால் இழைக்கப்பட்டு நூறு ஆயிரக்கணக்கில் அடங்கியும் இன்னும் அநேக வீடுகளினால் நிறைந்தும் காட்சியளித்தது.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.